Scone பாலஸுக்கு வெளியில் இந்த குதிரைகள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் வந்து குதிரைகளோட நிகழ்ச்சிகள் செய்வாங்க, அதுகளுக்கான ஸ்போர்ட்ஸ் மீட் மாதிரி. அது ஸ்கோன் பாலஸுக்கு போகிற என்ட்ரன்ஸில் இருக்குது. நாங்கள் அதையும் கூட இதில் நின்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த இடம் வந்து இப்படி தான் இருக்குது பாருங்கள் வியூ. அதில் சத்தங்கள் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது Country show தான். உங்களுக்கு வந்துட்டாலே இது ஒரு சின்ன பிள்ளைகள் பெரிய ஆட்கள் எல்லாரும் வந்து இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லி. எல்லா கலர்லையும் இருக்குது. இது ஒயிட் ஒன். இதெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் பிளேஸ் தான் இது. எல்லாரும் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா அதில் அந்த ரேஸ் செய்கிற விஷயங்கள் எல்லாமே முடிஞ்சதால் எல்லாரும் போயிட்டாங்க. பாருங்கள், ஸ்காட்லாண்டில் இது ஒரு முக்கியமான இதாக இருக்குது. குதிரைகளை நேராக பக்கத்தில் பார்க்கக்கூடிய ஒரு இது எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்கள். Very nice.